பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இரண்டாவது பாடம், இரண்டாவது பாடநூல் நுசூசும் மினல் ஹதீஸின் நபவிய்ய ஷரீஃப் என்ற நூலாகும். இந்த நூலினுடைய முதல் பாடத்தின் ஹதீஸை நாம் படித்து விட்டோம். அதை நினைவுபடுத்திக் கொள்ளலாம். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கு அனைத்து புகழும். அல்லதி அன்கதஹு பி மினன்னார், என் காரணமாக, என்னை காரணமாக வைத்து நரகத்திலிருந்து அவரை காப்பாற்றினானே, அத்தகைய அல்லாஹுக்கு அனைத்து புகழும். அன் அனசின் ரதியல்லாஹு அன்ஹு, அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்ன குலாமம் மினல் யஹூத், யூதர்களில் உள்ள ஒரு சிறுவன், கான யஹ்துமுன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவராக இருந்தான். ஃபமரித, அவன் நோய்வாய்ப்பட்டு விட்டான். ஃபஅதாஹு நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுவனிடத்திலே வந்தார்கள். யஊதுஹு, அந்த சிறுவனை நோய் நலன் விசாரிக்கும் நிலையில், வஹுவ பில் மௌத்தி, அந்த சிறுவன் மரண நிலையில் இருக்கும் போது, ஃபதஆஹு இலல் இஸ்லாம், அந்த சமயத்தில் நபி அவர்கள் அந்த சிறுவனை இஸ்லாத்தின் பக்கமாக அழைத்தார்கள். ஃபனதரல் குலாமு இலா அபிஹி, அப்போது அந்த சிறுவன் தன்னுடைய தந்தையை பார்த்தான். வஹுவ இன்த ரஅசிஹி, அவர் அந்த சிறுவனின் தலைக்கு அருகாமையில் இருந்தார், தலைப்பகுதியில் இருந்தார். ஃபகால லஹு அபூஹு, அந்த சிறுவனின் தந்தை அந்த சிறுவனிடத்திலே சிறுவனுக்கு கூறினார், அத்தி அபுல் காசிம், அபுல் காசிமுக்கு நீ கட்டுப்படு. உடனே ஃபஅஸ்லம, அந்த சிறுவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டான். சும்ம மாத, பிறகு மரணித்து விட்டான். ஃபஹரஜ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் இன்திஹி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறுவனிடமிருந்து வெளியேறினார்கள். வஹுவ யகூல், அவர்கள் சொல்லும் நிலையில், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்விற்கே அனைத்து புகழும், அல்லதி அவன் அன்கதஹு பி மினன்னார், நரகத்திலிருந்து என்னை காரணமாக வைத்து அந்த சிறுவனை காப்பாற்றினானே, அத்தகைய அல்லாஹுக்கே அனைத்து புகழும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த ஹதீஸில் இடம்பெறக்கூடிய ஷர்ஹுல் முஃப்ரதாத்தை கடந்த வகுப்புல நம்ம பார்த்துட்டோம்.
ஈதாஹாத்துன் நஹ்வியத்துன், இலக்கணம் தொடர்பான விளக்கங்கள், தெளிவுகள். ஈதாஹாத்துன் தெளிவுகள், நஹ்வியத்துன் இலக்கணம் தொடர்பான தெளிவுகள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உண்மையில் இந்த நூல் இரண்டாம் ஜும்ரா படிக்கக்கூடிய மாணவியர்களுக்கு அரபு பயிலக்கூடிய இலக்கணங்களுடைய பாடங்களின் ஆரம்ப நிலையில் உள்ளவங்களுக்கு ரொம்ப பயனுள்ள பகுதியாகும், நூலாகும். பாருங்க. فأتاه النبي صلى الله عليه وسلم يعوده. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுவனை நோய் நலன் விசாரிக்கும் நிலையில் அந்த சிறுவனிடத்திலே வந்தார்கள். ஹுனா அல் ஜும்லத்து, இங்கே இந்த ஜும்லாவானது யஊதுஹு என்ற ஜும்லா ஹாலுன், அதாவது பிரசன்ட் டென்ஸ், அதாவது நிகழ்காலத்தை அறிவிக்கக்கூடியதாகும். யஊதுஹு அவரை நோய் நலன் விசாரிக்கும் நிலையில். அல் ஹாலுல் ஜும்லத்து, அல் ஹாலு அந்த ஹாலாக வரக்கூடிய அந்த ஜும்லாவானது தஹ்தாஜு இலா ராபித்தின், ஒரு இணைப்பின் பக்கமாக தேவையாக கூடியதாக இருக்கும். யர்பித்துஹா பிசாஹிபிஹா, அந்த இணைப்பானது யர்பித்துஹா அந்த இணைப்பானது இணைப்பை ஏற்படுத்தும். அந்த ஜும்லா அந்த வாக்கியத்துடன் ஒரு இணைப்பை ஏற்படுத்தும். பிசாஹிபிஹா அந்த செயலை, அந்த நிலையை உடையவருடன் ஒரு தொடர்பை, இணைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இணைப்பு அல் ஜும்லா ஹாலியாவுக்கு தேவையாகும். வஹாத ராபித்து, இந்த இணைப்பு என்பது இம்ம தமீரு ஃபகத், அது தமீர் மட்டுமாக இருக்கலாம். நஹு உதாரணமாக ஜலஸ்து அக்ரஉ, நான் படிப்பவனாக உட்கார்ந்திருந்தேன், நான் படிக்கும் நிலையில் உட்கார்ந்திருந்தேன். இங்க அன அன அக்ரஉ, அன என்ற அந்த தமீர் முஸ்தத்திராக இருக்கக்கூடியது அந்த ஹாலான ஜும்லாவுடன் தொடர்புடையதாக இருக்குது. வ இம்மா அத்தமீரு வல் வாஉ, அல்லது தமீரும் வாவும் ராபித்தாக இருக்கும். நஹ் உதாரணமாக ஹஜஜ்து நான் ஹஜ் செய்தேன், வ அன சகீருன் நான் சிறியவனாக இருக்கும் நிலையில். இங்க பாருங்க, வாவும் அனவும் என்ன இங்க வந்திருக்குது, வாவும் அன, அன தமீர், சரிங்களா? இப்ப இந்த வாவும் அன என்ற தமீரும் தான் இங்க ராபித்தாக இருக்கிறது. இந்த ஜும்லாவுக்கு ஒரு இணைப்பு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. ஹஜஜ்து நான் ஹஜ் செய்தேன், வ அன நானும் சகீருன் சிறியவனாக இருக்கும் நிலையில். இப்ப நீங்க இங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஹஜஜ்து என்ற இந்த வாக்கியத்துடன் தொடர்பு கொள்ளக்கூடியதாக அன என்ற தமீர் இருக்கும். இங்க வாவும் அனவும் சேர்ந்து வந்து இது ஹாலுடைய வாக்கியம், இது ஒரு நிலையை அறிவிக்கக்கூடிய வாக்கியம் என்பதை அறிவிக்கிறது. வஇம்மல் வாவு, இந்த ஹாலுடைய வாக்கியமானது அங்க ஹாலை அறிவிப்பதற்காக ராபித்தாவாக இணைப்பாக வாவு மட்டும், ஃபகத் வாவு மட்டும் சில சமயம் இருக்கும். நஹ் உதாரணமாக தஹல்துல் மஸ்ஜித பள்ளிவாசலில் நான் நுழைந்தேன், வல் இமாமு யஸ்ஜுது இமாம் சஜதா செய்து கொண்டிருக்கும் நிலையில். இப்ப இந்த ராபித்தாக இங்க வரக்கூடியது இந்த வாவு தான். தஹல்துல் மஸ்ஜித பள்ளிவாசலில் நான் நுழைந்தேன், வல் இமாமு யஸ்ஜுது இமாம் சஜதா செய்து கொண்டிருக்கும் நிலையில், சஜதாவில் இருக்கும் நிலையில். சரி. இப்ப இந்த முதல் நஹு என்னன்னு சொன்னா ஹாலாக வரக்கூடிய ஜும்லாவை பற்றியான தகவல். ஒரு ஹால் வந்து அதுக்கு ஒரு இணைப்பு இருக்கும். அந்த இணைப்பு வந்து அந்த ஹாலை செய்யக்கூடிய அந்த சாஹிபோடு தொடர்பு கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த இணைப்பானது தமீராக இருக்கலாம், அல்லது தமீர் வாவாக இருக்கலாம், அல்லது வாவ் மட்டுமாக இருக்கலாம். இதுதான் சட்டம். அடுத்து ரெண்டாவது தஅத்தில் பாஉ லி மஆனின். இந்த பா இருக்குது பார்த்தீங்களா, பல அர்த்தங்களுக்காக வரும். மஅனாக்கு பன்மை மஆன், பல அர்த்தங்களுக்காக வரும். மின்ஹா அவற்றில் உள்ளதுதான் அஸ்ஸபபிய்யத்து, அஸ்ஸபபிய்யா காரணம் என்ற அர்த்தத்தை தருவதற்காக பா வருகிறது. நஹு உதாரணமாக பல் மாறாக லஅனஹுமுல்லாஹ் அல்லாஹ் அவர்களை சபித்தான், பிகுஃப்ரிஹிம்.
அவர்களுடைய நிராகரிப்பின் காரணமாக. இப்ப இந்த பாவுக்கு என்ன அர்த்தம் இங்க வைக்க வேண்டும்? காரணமாக என்ற அர்த்தத்தை வைக்க வேண்டும். வமின்ஹு கௌலுஹு அலைஹிஸ்ஸலாம். வமின்ஹு சபபியாவுடைய அர்த்தத்தை தரக்கூடிய உதாரணங்களில் உள்ளதுதான் கௌலுஹு அலைஹிஸ்ஸலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல், அல்ஹம்துலில்லாஹில்லதி அன்கதஹு பீ மினன் நார். அல்லாஹுக்கு அனைத்து புகழும் அவன் எத்தகையவன் என்றால் பி என்னை காரணமாக வைத்து. அப்ப இந்த இடத்துல பாவுக்கு என்ன அர்த்தம் வைக்கணும்? என்னை காரணமாக வைத்து என்ற அர்த்தம் வைக்கணும். என்னை கொண்டு, என் மூலமாக என்ற அர்த்தத்தை விட எப்படி அர்த்தம் வைக்க வேண்டும்? என்னை காரணமாக வைத்து நரகத்திலிருந்து அவரை காப்பாற்றினானே அத்தகைய அல்லாஹுக்கே அனைத்து புகழும். பாவுடைய பல அர்த்தங்களில் வரக்கூடிய மற்றொரு அர்த்தம் தான் பா அர்ஃபியா, தர்ஃப் இடம் என்ற அர்த்தத்தை தரக்கூடிய பா. உதாரணமாக வலகத் திட்டவட்டமாக, நஸரகுமுல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தான், பிபத்ரின் பத்ரிலே, பத்ரிலே அதிலே இதிலே என்ற அர்த்தம். இப்ப இங்க பாவுக்கு என்ன அர்த்தம்? பத்ரிலே இடத்தை குறிப்பதற்காக வருகிறது. வமின்ஹு ஹதீஸிலிருந்து பாவினுடைய தர்ஃபியாவுக்கான உதாரணம் வஹுவ பில் மௌத்தி, மரணத்திலே மரண தருவாயிலே அந்த சிறுவன் இருக்கும் நிலையில் நபி அவர்கள் அந்த சிறுவனை நோய் நலன் விசாரிக்க வந்தார்கள். இந்த பாவுக்கு என்ன அர்த்தம்? பா சபபியா. மேல வரக்கூடிய இந்த பாவுக்கு என்ன அர்த்தம்? மன்னிக்கணும், மேல வரக்கூடிய இந்த பாவுக்கு என்ன அர்த்தம்? சபபியா. ரெண்டாவதாக வரக்கூடிய பில் மௌத்தில இடம்பெறக்கூடிய இந்த பாவுக்கான அர்த்தம் தர்ஃபியாவாகும். சரி, அடுத்து மூணாவது இலக்கணம், இந்த ஹதீஸில் இடம்பெறக்கூடிய மூன்றாவது இலக்கண விளக்கம் என்னவென்றால் யஹூது, அல் யஹூது என்பது இஸ்மு ஜின்சின் ஜம்இயுன், பன்மையை அறிவிக்கக்கூடிய இனத்தின் பெயராகும். பன்மையாக ஒரு இனத்தை அறிவிக்கக்கூடிய பெயர் சொல். வஸ்முல் ஜின்சி அல் ஜம்இயு ஹுவ அல்லதி யுஃப்ரகு பைனஹு வ பைன வாஹிதிஹி பில் யாஇ அவ் இத்தா.
பன்மையாக ஒரு இனத்தின் பெயராக இருக்கக்கூடிய பெயர்ச்சொல், அந்த பெயர்ச்சொல்லினுடைய ஒருமைக்கும் பன்மைக்கும் இடையில் வேறுபடுத்தி காட்டப்படும். பில்யா, யாவை கொண்டும் அவித்தா அல்லது தாவை கொண்டு வேறுபடுத்தி காட்டப்படும். அம்சிலத்துல் இஃப்ராதி பில்யா, யாவை கொண்டு ஒருமையாக பிரித்து காட்டப்படுவதற்கான உதாரணங்கள். யஹூதுன் அப்படின்னு சொன்னா யூதர்கள் என்ற அர்த்தமாகும். இதனுடைய ஒருமை யஹூதியுன், ஒரு யூதன். அரபுன் அப்படின்னு சொன்னா அரபுகள். அரபியுன் அப்படின்னு சொன்னா ஒரு அரபி. ரூமுன் அப்படின்னு சொன்னா ரோம் நாட்டவர்கள். அதனுடைய ஒருமை ரூமியுன், ஒரு ரோம் நாட்டவன். ஜன்ஜுன், ஜன்ஜ் இனத்தவர்கள். அதனுடைய ஒருமை ஜன்ஜியுன், ஒரு ஜன்ஜி. துர்க்குன், துருக்கியர்கள். துர்க்கியுன், துருக்கி நாட்டை சார்ந்தவன். அதே போல தாவை கொண்டு இஸ்மு ஜின்ஸ் ஜம்இயாக வரக்கூடிய வார்த்தை தாவை கொண்டு ஒருமையாக ஆக்கப்படுவதற்கான உதாரணங்கள். வஅம்சிலத்துல் இஃப்ராதி, ஒருமையின் உதாரணங்கள். பித்தாஇ, தாவை கொண்டு ஒருமையாக வரக்கூடிய வார்த்தைகளுக்கான உதாரணங்கள். ஷஜருன் அப்படின்னு சொன்னா மரங்கள் என்ற அர்த்தமாகும். இஸ்மு ஜின்சின், ஒரு இனத்தினுடைய பெயர். ஜம்இயுன், இது பன்மையான ஒரு இனத்தினுடைய பெயர். ஷஜருன் அப்படின்னு சொன்னா எல்லா மரங்களும் எடுத்துக்கணும். ஷஜருன் இன்னொரு பன்மை இருக்கு. அஷ்ஜார், அஷ்ஜாருன் என்ற வார்த்தையும் உண்டு. ஷஜருன் அப்படின்னா மரங்கள், அதனுடைய ஒருமை ஷஜரா, ஒரு மரம். பகருன் அப்படின்னு சொன்னா பசு மாடுகள், இதனுடைய ஒருமை பகரா, பகரத்துன், ஒரு பசுமாடு. பகரத்துன்னு ஒரு பசுமாடு, பகருன்னா பல பசுமாடுகள். துஃபாஹுன் ஆப்பிள்கள், இதனுடைய ஒருமை துஃபாஹத்துன் ஒரு ஆப்பிள். தம்ருன் பேரிச்சம் பழங்கள், பேரித்தம் பழங்கள். தம்ரோத்துன் ஒரு பேரித்தம்பழம். ஷஅருன் முடிகள், ஷஅரத்துன் ஒரு முடி. நான்காவதாக இந்த ஹதீஸில் இடம்பெறக்கூடிய இலக்கண விளக்கம் அபூஹு. அபூஹு என்ற இந்த வார்த்தையாகிறது ஹாதா இது மின் அஸ்மாஇல் ஹம்சதி, ஐந்து பெயர்களில் உள்ள ஒரு பெயராகும். அந்த ஐந்து பெயர்களுக்கென்ற தனி சட்டம், இலக்கண சட்டம் உண்டு. அஸ்மாவுல் ஹம்சா அப்படின்னு நம்ம மனப்பாடம் செய்து கொள்ளணும். வஹிய அந்த ஐந்து பெயர்கள் என்னன்னா, நம்ம துருசு லோகத்தில் அரபியால கூட படிச்சோம்.
அதனுடைய விளக்கங்கள் பின்னால் வரும் அப்படின்னு சொல்லி இன்ஷால்லா பார்ப்போம். அதான் இந்த அபு என்ற வார்த்தை. பாருங்க, இது அப்படியே மனப்பாடம் செய்து கொள்ளணும். அஸ்மாவுல் ஹம்சா, 5 பெயர் சொற்கள். அபூக, அஹூக, ஹமூக, ஃபூக, து இல்மின். அபூக உன்னுடைய தந்தை, அஹூக உன்னுடைய சகோதரன், ஹமூக உன்னுடைய மாமனார், ஃபூக உன்னுடைய வாய், து இல்மின் அறிவுடையவன் என்ற அர்த்தம் தரக்கூடிய இந்த 5 வார்த்தைகளுக்கு, இந்த 5 பெயர் சொற்களுக்கு தனி சட்டம் உண்டு. துஅரபுல் அஸ்மா அஸ்மாஉல் ஹம்சா, அஸ்மாஉல் ஹம்சா இஅராப் செய்யப்படும் பில் அஹ்ருஃபி, எழுத்துக்களை கொண்டு இஅராப் செய்யப்படும். இங்க வந்து என்ன வராது, அலாமாவாக தம்மா அல்லது கஸ்ரா அல்லது ஃபத்ஹா வராது. மாறாக இங்க அலாமாவாக இஅராபுடைய அடையாளமாக ஹர்ஃபு தான் வரும். என்ன ஹர்ஃப் வரும்? துர்ஃபஉ பில் வாவி, வாவை கொண்டு ரஃபா செய்யப்படும். வ துன்சபு பில் அலிஃபி, அலிஃபை கொண்டு நசபு செய்யப்படும். வ துஜர்ரு பில் யாஇ, யாவை கொண்டு ஜர்ரு செய்யப்படும். பிஷர்த்தின், ஒரு நிபந்தனையுடன். பிஷர்த் ஒரு நிபந்தனை. அன் தகூன முதாஃபத்தன் இலா கைரி யா இல் முத்தக்கல்லிம், முத்தக்கல்லிம் யா அல்லாத வேறு வார்த்தைகளுடன் அது இதாஃபத் முதாஃபாக இருக்க வேண்டும். இதாஃபத் செய்யப்பட்டதாக, இதாஃபாக கூடியதாக இருக்க வேண்டும். நஹ உதாரணமாக முத்தக்கல்லிமுடைய யான்னா தன்னிலை குறிக்கக்கூடிய யா, அதை நாம துருசுல் லுகத்துல் அரபியால படிச்சிருக்கிறோம். உதாரணங்களை பாருங்க. ஐன சாஃபர அபூக, உன்னுடைய தந்தை எங்கே பயணம் செய்தார், எங்கே பயணமானார். அபு என்பது ஃபாயிலுன் மர்ஃபூஉன், இது வந்து ஃபாயில், ஃபாயில் எப்போதும் ரஃப செய்யப்பட்டதாக இருக்கும். அலாமத்து ரஃபை தம்மா, தம்மா வரணும். ஆனா இங்க என்ன வந்திருக்குது? வஅலாமத்து ரஃப்இஹி அல்வாஉ, அதனுடைய ரஃபுடைய அடையாளம் வாவாகும். இப்ப இங்க ஃபாயிலாக வரக்கூடிய அபுவுடைய ரஃபுடைய அடையாளமாகிறது இந்த வாவாகும். அரிஃபு அபாக்க, உன்னுடைய தந்தையை நான் அறிவேன். அபா என்பது மஃஊலுன் பிஹி மன்சூபுன், இது மஃஊலாக நசபு செய்யப்பட்ட மஃஊலாக இருக்கிறது. வஅலாமத்து நஸ்பிஹி, அதனுடைய நசபினுடைய அடையாளம் அல் அலிஃபு, அலிஃப் ஆகும். இந்த அலிஃப் தான் அதுக்கு அடையாளம். அரிஃப் அபாக்க. அதே போல இன்ன அபாக்க, என்று சொல்ல வேண்டும். இன்ன அபாக்க, அரிஃப் அபாக்க. அடுத்து அஹாதிஹி செய்யாருத்த அபீக்க, மஜ்ரூராக வரக்கூடிய இடத்திற்கான உதாரணம். ஜர்ரு வந்து யாவை கொண்டு இங்க ஜர்ரு செய்யப்படுது. அஹாதிஹி செய்யாருத்த அபீக்க, இது உன்னுடைய தந்தையின் காரா. அபி என்பது முதாஃபுன் இலைஹி மஜ்ரூருன். அபி என்பது முதாஃப் இலைஹி மஜ்ரூர், முதாஃப் இலைஹி மஜ்ரூரா தானே வரும், அதுதான் இங்க சொல்றாங்க. வஅலாமத்து ஜர்ரிஹி, அதனுடைய ஜர்ருடைய அடையாளமாகிறது அல் யா யாவாகும். இப்போ இங்க ஜர்ருடைய அடையாளம் யா, இங்க ஃபத்ஹாவுடைய அடையாளம் நசபுடைய அடையாளம் அலிஃப், இங்க ரஃபாவுடைய அடையாளம் அல் வாவு. இப்போ இந்த ஐந்து அஸ்மாக்களும் பார்த்தீங்கன்னு சொன்னா வாவை கொண்டு ரஃபா செய்யப்படும், அலிஃபை கொண்டு நசபு செய்யப்படும், யாவை கொண்டு ஜர்ரு செய்யப்படும். இதுதான் சட்டம். இந்த ஐந்து பெயர் சொற்களுக்கான நிபந்தனை என்னன்னா, முத்தக்கல்லிமுடைய யா அல்லாத வேறொரு வார்த்தையுடன் அது இதாஃபாத்தா இருக்கணும், முதாஃபா இருக்கணும். அப்படி முதாஃபா இல்லை தனித்து வருதுன்னு சொன்னா இந்த சட்டம் வராது. நார்மலாக ஹரக்காத்துகளை கொண்டு இஅராப் செய்யப்படுவதை போல இஅராப் செய்யப்படும். அதுதான் இங்க கொடுக்குறாங்க. வ இதாலம் தக்கும் முதாஃபத்தன், அது முதாஃபாக இதாஃப, அதாவது மற்றொரு வார்த்தையுடன் சேராமல் இருக்குமேயானால் உஇரிபத் இஅராப் செய்யப்படும். பிஹரகாத்தில் இஅராபில் அஸ்லியத்தி, அசலான இஅராபுகளுடைய ஹரக்காத்துகளை கொண்டு இஅராப் செய்யப்படும். நஹ் உதாரணமாக மன் ஹாதல் அஹு, இந்த சகோதரன் யார்? அசஅல்தல் அஹ, சகோதரனிடத்தில் நீ வினவினாயா, கேட்டாயா? யுஆமிலுனி அல் முதர்ரிசு, ஆசிரியர் என்னை உபசரிக்கிறார் அல்லது என்னுடன் பழகுகிறார், என்னிடத்தில் கொடுக்கல் வாங்கல் புரிகிறார். முஆமலத்தல் அஹி லில் அஹி, ஒரு சகோதரன் தன் சகோதரனுக்கு தன் சகோதரனிடத்தில் எவ்வாறு கொடுக்கல் வாங்கல் செய்வானோ, எவ்வாறு பழகுவானோ, எவ்வாறு உபசரிப்பானோ, அது போல ஆசிரியர் என்னிடத்திலே என்னை உபசரிக்கிறார், என்னிடத்திலே பழகுகிறார், என்னிடத்திலே கொடுக்கல் வாங்கல் செய்கிறார். இப்ப இங்க அஹு என்பது ஜர்ருடைய இடத்துல, லில் அஹி என்பது மஜ்ரூராக வந்திருக்கிறது. அலாமத்துல் ஜர்ரி அல் கஸ்ரா, இங்க தெளிவாக கஸ்ரா வந்திருக்கு. இங்க மஃஊலாக மஃபுல் பிஹி மன்சூபாக வருது. அலாமத்து நஸ்பி அல் ஃபத்ஹத்து அலல் ஹா, ஹாவுக்கு மேல ஃபத்ஹா தெளிவாக வந்திருக்குது. இங்க ரஃபவுடைய இடம் இங்கு தெளிவாக அலாமத்து ரஃபி அத்தம்மத்து, தம்மா தெளிவாக வந்திருக்குது. அப்ப இதாஃபத்தாக இல்லை, தனியாக வரும்போது ஹரக்காத்துகள் வைத்து இஅராப் செய்யப்படும். இதுதான் சட்டம். அஸ்மால ஹம்சாவுடைய சட்டம் இதுதான். சுருக்கமான அழகான சட்டம். சரி, அடுத்து இந்த ஹதீஸில் இடம்பெறக்கூடிய ஐந்தாவது இலக்கண சட்டம் என்னவென்றால், ஃபஅதாஹு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறுவனிடத்திலே வந்தார்கள். வஹுவ, அந்த சிறுவனோ, பில் மௌத்தி, மௌத்துடைய நிலையில் இருக்கும்போது. ஹாதிஹி, இது வாவுல் ஹாலி. இந்த வாவு இருக்கு பார்த்தீங்களா, இந்த வாவு ஹாலுடைய வாவாகும். வகதாலிக்கு அதே போல ஃபி ஹரஜ மின் இன்திஹி வஹுவ யகூல். நம்ம அந்த ஹால் அல் ஜும்லத்துல் ஹாலியால வந்து ராபித் இருக்கும், அது வாவாக இருக்கும் அல்லது வாவு தமீராக இருக்குன்னு பார்த்தோமா இல்லையா? அதுக்கான உதாரணத்தை இங்க நினைவுபடுத்துறாங்க. வகதாலிக்கு அதே போல ஃபி ஹரஜ மின் இன்திஹி, நபி அவர்கள் அவரிடமிருந்து வெளியேறினார்கள். வஹுவ யகூல், அவர்களுமோ சொல்லும் நிலையில். சரி, ஆறாவது இலக்கண சட்டம் என்னவென்றால் அல்லது என்ற அல் இஸ்முல் மௌசூலாவை பற்றியான விளக்கமாகும். பாருங்க. சரி, இதோட நம்ம இந்த பக்கத்தோட நம்ம நிறைத்துக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். பாருங்க, ஆறாவது விளக்கம் என்னவென்றால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கு அனைத்து புகழும். அல்லதி அவன் எத்தகையவன் என்றால் அன்கதஹு பி மினன்னார், நரகத்திலிருந்து, பி என்னை காரணமாக வைத்து அவனை அந்த சிறுவனை காப்பாற்றினானே அத்தகைய அல்லாஹுக்கு அனைத்து புகழும். இந்த அல்லதி அத்தகைய, அத்தகையவன் அல்லது எத்தகையவன் என்ற அர்த்தத்தை தரக்கூடிய இந்த அல்லதி மின் அஸ்மாஇல் மௌசூலா, அல் இஸ்முல் மௌசூலா மின் அஸ்மாயில் மௌசூலாவுடைய பெயர்களில் உள்ளதாகும். ஒரு இணைப்பை ஏற்படுத்தக்கூடிய, ஒரு தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய பெயர் சொற்களில் உள்ளதாகும். வல் இஸ்முல் மௌசூல், இஸ்முல் மௌசூல் பார்த்தீங்கன்னா யஃப்தகிரு தேவையாகும், இலா சிலத்தின், இலா சிலத்தின், இலா சிலத்தின் முஷ்தமிலத்தின் அலா தமீரின் முதாபிகின் லஹு, அதற்கு தோதுவான தமீரின் பக்கம், அதற்கு தோதுவான தமீரின் மீது பமீரை பெற்றிருக்கக்கூடிய ஒரு சிலாவின் பக்கம், சிலா ஒரு தொடர்பின் பக்கம், சிலான்னு சொன்னா ஒரு தொடர்பு, ஒரு தொடர்பின் பக்கம் தேவையாகும். இந்த பமீர் வந்துச்சுன்னு அல்லதி வந்துச்சுன்னு சொன்னா அல்லதியை பார்த்து மீளக்கூடிய ஒரு பமீர் என்ன வந்திருக்கணும், ஒரு சிலா அங்கே இருக்கணும். வயுசம்மா ஹாத பமீர், இந்த பமீருக்கு சொல்லப்படும் ஆயுதன், ஆயுதன் என்று சொல்லப்படும். நஹ உதாரணமாக ஐன தாலிபு மாணவன் எங்கே, அல்லது எத்தகைய மாணவன் என்றால் காப அம்சின், காப அம்ஸ் நேற்றைய தினம் வரவில்லையே, அத்தகைய மாணவன் எங்கே. அஸ்ஸிலா, இங்க சிலா என்னன்னு சொன்னா காப என்ற வார்த்தையாகும். காப வரவில்லை. அல்லதி அப்படின்னு சொன்னோம். இப்ப உதாரணமாக ஐன தாலிபு அல்லதி அப்படின்னு சொன்னா அதுக்கடுத்து ஒரு சென்டென்ஸ் வரணும் என்பதை தேவையுள்ளதாக அந்த அல்லதி இருக்குது. அந்த சென்டென்ஸுக்கு பெயர் தான் சிலா. அந்த சிலாவில பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த அல்லதியை பார்த்து மீளக்கூடிய, அல்லதியை சுட்டி காட்டக்கூடிய ஒரு அல்லதிக்கு தோதுவான தமீர் இருக்கும். அதுக்கு பெயர் ஆயித் என்று சொல்லப்படும். இப்ப விளங்குதுங்களா? அஸ்ஸிலானா அதோட தொடர்பாகக்கூடிய இணைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இணைப்பு இருக்கணும். இணைப்பின் பக்கம் அது தேவையாகும். தொடர்பு, சிலா, சிலான்னா தொடர்பு, இணைப்பு. இப்ப இங்க சிலா என்ன அப்படின்னு சொன்னா காப. அல் ஆயிது என்ன அப்படின்னு சொன்னா அல்லதையை பார்த்து மீளக்கூடிய பமீர் என்னன்னு சொன்னா காபவில் மறைந்திருக்கக்கூடிய அவ்வமீர் முஸ்தத்திராகும். சரி, பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். நேரம் கடந்து விட்டது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் இருந்து இந்த ஆறாவது இலக்கணத்திலிருந்து இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். ஆறுக்கான இந்த உதாரணங்கள் இருக்குது. இதையெல்லாம் நம்ம படிக்கும் போது தான் நமக்கு தெரிய வரும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அதுக்கடுத்து தமாரின் இருக்குது. தமாரின்களை படிக்கும்போது தான் நமக்கு இன்னும் வேலைப்பாடுகள், எழுத்து வேலைகள் வரும். எழுத்து வேலைகள் எழுதும்போது தான் இந்த மொழியானது இன்னும் நமக்கு அதிகமாக புரிய வரும். இப்போ நடத்துதுன்னா காதுல உங்களுக்கு கேட்டு இருக்கும், அது உள்ளத்துல போகும், கொஞ்சம் சிந்தனையில கொஞ்சம் புரியாத மாதிரியான ஒரு ஃபீலிங்லாம் ஏற்படும். அதெல்லாம் ஏற்படணும். அப்போ ஏற்படும் போது நீங்க திரும்ப என்ன செய்யுங்க, போய் புத்தகத்தை படிங்க. இன்னும் வேற வேற உங்கள்கிட்ட புத்தகங்கள் இருந்தாலும் அதையும் படிச்சு பாருங்க. தமிழ் இலக்கணங்களை படிச்சு பாருங்க. இந்த மாதிரி படிக்கும்போது உங்களுக்கு இன்னும் கூடுதலாக புரிய வரும். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். பாடத்தில் சந்தேகம் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. நம்ம இதோட பாடத்தை நம்ம நிறுத்திக் கொள்வோம்.
ஒரு 4 செகண்டு கேள்வி இருந்தால் இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். உங்களுக்கு இந்த சாட் பகுதி வந்து முன்னால் வந்து டிசேபிளாக இருந்தது, இப்போ எனபிள் ஆக்கியாச்சு. சந்தேகம் இருந்தால் இல்லை புரியலை அப்படின்னு சொன்னால் கேளுங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஹசன் அல்லாஹ் இலைக்கும். சந்தேகங்கள் ஏதும் வரவில்லை. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவியால் வெள்ளிக்கிழமை தஃப்சீருடைய வகுப்பில் சந்திக்கலாம். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இன்ஷா அல்லாஹ். அஹ்சன் அல்லாஹ் இலைக்கும். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.